Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்தியாவின் மிகப்பெரிய பாரம்பரியம் மிக்க மிகப்பெரிய நிறுவனம். ஆனால் இப்போ வந்து ஒரு நெகட்டிவான ஷேட்டில் வந்து ஒரு நியூஸ் நியூஸ் அடிபட்டுட்டு, ஸோ இதன் காரணமாக இந்த குரூப் ஸ்டாக்ஸ் வச்சுருக்கவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்களா, இல்லை கையில் இருக்க ஸ்டாக்ஸில் விற்றுட்டு ஓடி வந்துடணுமா அப்படிங்கிறது புரியாத ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்த போது இந்த செய்தி. ஸோ அது என்ன ஏது அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்த்தரலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகளில் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளவு வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கவே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன, நான் always use to call it as ten K magic. வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் இதை வச்சுக்கிட்டு எதாவது செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டு இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ, எயிட் ஹண்ட்ரடோ, தௌசண்டோ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ, டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக ten K ten K ten கேன்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ஹாப்பியாக ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லி உங்களுக்கு தெரியும் தெரியும். The first highlight, the working capital itself very low, as I said ten K. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. ரெண்டாவது, நல்லா போகுது அப்படிங்கிறக்கா கூடுதலாக ஒரு பைசா கூட இதை போட்டுறவும் கூடாது. அதான் இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். ஸோ மூணாவது ஹைலைட் எல்லார் மூணாவது ஹைலைட்டு அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியல, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதுலேயும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் மறுபடியும் ஆர்வம் ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, எங்களுக்குன்னு பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை வேணும். இது ஒரு வருட காலம் ரொம்ப நீண்ட ப்ராசஸாக இருக்கும்.
இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போயே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போயே ஜாயின் பண்ண என்ன அவசரம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு ஸ்பர்ட் மேஜிக்கல் மொமெண்ட்டு புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு தான் வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கேப்சர் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த நோக்கம் கிடையாது. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணீங்க, அல்லது ஐடியில் ஏதாவது ஒரு திருப்தி இல்லாமல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறதை சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பெனி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள எல்லாம் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனு fifteen thousand five fifty five per month. So எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ண நல்லது நான் சொல்லுவேன். இப்போ நம்ம வேகமாக இந்த வீடியோவில் போய் அது என்ன மிகப்பெரிய நிறுவனம்னா அந்த டாட்டா தான். டாட்டா குரூப் தான் நம்ம இந்தியா சுதந்திரமானதுலேருந்து மிகப்பெரிய நிறுவனமாக வளர்ந்து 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 இப்போ நாட்டை முன்னேற்றிருக்கு, பல பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்கு. TCS விட்டுருவோம், இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டுருக்க சூழ்நிலையில் டாட்டாவோட அவங்களுடைய அந்த எஸ்பின்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா, சலோம்ஜி பலோம்ஜின்னு அந்த எஸ்பி, எஸ்பின்னு சொல்லுவோம், பேர் புரிய மாட்டேங்குது, எஸ்பி. அந்த எஸ்பி குரூப் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கடன் நெருக்கடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு கேட் கேட்டால் கிட்டத்தட்ட one point two billion U S dollar அந்த அளவுக்கு கடன் இருக்குது. ஸோ அந்த கடன் சுமைனால் வந்து டாடா சன்ஸில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பங்குகளை வித்துடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு, டாடா சன்ஸ் ஐபிஓ உடனே வரணும், அது வந்தால் தான் டிரான்ஸ்பரன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையும் விட்டுருக்குறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மென்மையான மிரட்டலா, இல்லை மென்மையான ஒரு அழுகையா, இல்லை வந்து ஒரு வருத்தத்தில் பேசுகிறாங்களா, ஒரு குரூப் கம்பெனியை வந்து இதை ஒரு நட்டாத்தில் விட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி புரியாத புதிர் மாதிரி இருக்குது. ஏற்கனவே எப்பெல்லாம் அந்த ஒரு டாட்டா டாட்டா கிட்ட வந்து எஸ்பி வந்தாலும் அந்த ரத்தன் டாட்டா பீரியட்லேயே அப்படி தான், எப்போல்லாம் எஸ்பி வந்து வாயை திறக்கிறாங்க அப்போல்லாம் அந்த டாடா குரூப் கம்பெனிக்கு ஸ்டாக்கெல்லாம் வந்து கெட்ட நேரம்னு சொல்லுவாங்க, ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வரும். இப்போ ரீசெண்டாக அந்த டிசிஎஸில் வந்து அவங்களுக்கு வந்து லே ஆஃப்னால ஒரு கெட்ட பேர் வந்திருக்குது. அண்ட் டாடா எல்எக்சிங்கிற அப்படிங்கிற கம்பெனி வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி அப்போ உள்ள ஒரு சென்னையில் கூடிய மிகப்பெரிய ஒரு டெக்ஸ்டைல் ஓனருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் ச சஜஸ்ட் பண்ணேன் அந்த ஸ்டாக்கை, டாடா எல்எக்சி. அது இப்போ எங்கேயோ மேலே போயிருச்சு. ஆனால் என்னென்னா டாடா எல்எக்சிலேயும் ஒரு பே பேட் நியூஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படிலாம் இருக்கும். டாடா மோட்டார்ஸ்க்கு நிச்சயமாக ஜேஎல்ஆரில் ஒரு பேட் நியூஸ் இருக்குது. எனவே நம்ம ஷார்ட்ஸில் பார்த்தோம், அதாவது இந்த ஜேஎல்ஆர் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணும்போதே வந்து சைபர் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ எல்லா குரூப் குரூப் ஸ்டாக்ஸ்லேயுமே இந்த மாதிரி நெகட்டிவ் நியூஸ் அங்கங்கே வரும்போது ஆல் டுகெதர் பார்க்கும்போது டாடா குரூப் ஸ்டாக்ஸை வச்சுருக்கிறவங்கெல்லாம் வித்துற வேண்டும், வித்துடணுமா, விற்றுட்டு வெளியே வந்துடணுமா? இந்த க்ளவுடெல்லாம் போன பிறகு ஒரு ஒரு ச சகஜமான சூழ்நிலை வரும்போது எல்லாம் பாசிட்டிவாக மாறும்போது மறுபடியும் உள்ளே வந்து டாடா ஸ்டாக்ஸை வாங்கிக்கலாமா அப்படின்னா இதை வந்து அந்தந்த இண்டிவிஜுவல்ஸ் தான் நம்ம நம்ம முடிவு விட்டுறணும். நாம் வந்து எதை இம்போஸ் பண்ணக்கூடாது. டாட்டாவில் இந்த மாதிரி அங்கங்கே சில சில நெகட்டிவ் ஷேட்ஸ் இருக்குது. இந்த என்னை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்லுவேன், டாட்டா is always tata. எப்போ எப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, இந்த பாஸ் is always ரைட்னு, காட் is always God அப்படின்னு. அதுமாதிரி டாட்டா is always tata. டாட்டாங்கிற கட்டமைப்பு வீணாக போகாது, கீழே விழாது. தற்காலிகமாக ரொம்ப டெம்பரவரியாக சென்சேஷனல் நியூஸ் வரும்போது Tata Group stocks கீழே வருமே தவிர லாங் டேர்மில் பார்க்கும்போது மேலே தான். டாடா மோட்டார்ஸ்னால் நான் அந்த கோவிட் காலத்தில் நான் வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன். நூறுரூவா கீழே வந்து வாங்க, அறுபத்தி ஏழு ரூபா அந்த ரேஞ்ச் வந்துச்சு, மறுபடியும் ஆயிரம் ரூபாய்க்கு தான் போச்சு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து ஃப்ளோட் பண்ணுவாங்க. இந்த நெகட்டிவ் நியூஸை வச்சு ஒரு எமோஷ்னலாக அட்டாக் பண்ணுவாங்க இன்வெஸ்டர்ஸை. அதெல்லாம் புறந்தள்ளிட்டு உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ, டாட்டானா டாட்டா தான், உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதன்படி செய்யுங்க. Tata Group stocks வந்து எப்போவுமே வீண் போகாது. அது வந்து ஒரு சொத்து மாதிரி வச்சுக்கலாங்கிறது என்னோடய தனிப்பட்ட பார்வை, தனிப்பட்ட அபிப்பிராயம். So this is not at all recommendation. Tata group ஸ்டாக்ஸை நான் இந்த சந்தர்ப்பத்தில் விற்கவும் சொல்லலை, வாங்கவும் சொல்லலை. ஹோல்டு பண்ணுறவங்க ஹோல்டு பண்ண பண்ணதும் பண்ணாமல் இருப்பதும் அவரவர் விருப்பம் அப்படின்னு தான். ஸோ இந்த நியூஸ் வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து பழசாக போயிடும். மறுபடியும் டாடா குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸில் ஆன் இட்ஸ் ஓன் வந்து மேலே போயிட்டுருக்கும், அல்ல கீழே போயிட்டுருக்கும், அல்ல சைடில் போயிட்டுருக்கும். அதெல்லாம் வந்து depends on the market situation, market sentiment, as well as அவங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ். ஸோ அதனால் இதை வந்து ஒரு ஒரு வியூவராக, ஒரு பார்வையாளராக நீங்கள் இருந்து பார்க்கணுமே தவிர இதில் எமோஷ்னல் ஆக வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ சில விஷயங்களை நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் ஸ்பெண்டிங் அமேசிங்காக போயிட்டுருக்கு. ஸோ சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கான subscription fifteen thousand five fifty five per month. Super fence ஸ்பெண்டிங்கான subscription fifteen thousand five fifty five per month. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தென் Description பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுட்டு அந்த லிங்க்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குது, ராசியாக எனக்கு இருக்குது. ஸோ நீங்களும் ஆரம்பித்து வச்சுக்கோங்க உங்கள் வீட்டில் உள்ள இன்னொருத்தர் பேரில். இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இந்த இப்போ அதை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக நான் அப்போ தான் இன்ட்ராடேல நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு தகவலாக வந்து சேரும். அதுக்காக சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.